மைக்கில் பேசணும் அப்படின்னுச்சு. சரி, கட்டாயம் பேசுவோன்னு நான் பேரை ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து இங்கே வந்து இப்போ பேரை குறிச்சிட்டு வந்திருக்கிறேன். அந்த பெண் குழந்தை சஞ்சனா, அந்த சிறுமியை பேசுமாறு கேட்டுக்கிறாங்க.
ஐயா வணக்கம். இவ்ளோ கூட்டத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு எங்க விருத்தாச்சல ஊரை மாவட்டமாக்கி கொடுக்கணும். ஏன்னா விருத்தாச்சலத்தோட குட்டி குட்டி ஊரெல்லாம் மாவட்டமாயிருச்சு. எங்க ஊர்ல எல்லா வசதியும் இருக்கு, ஆனா மாவட்டமாகல. நீங்க மாவட்டமாக்கி குடுக்கிறீங்கன்னு நம்புறேன். நீங்க முதலமைச்சர் ஆகணும்னு மாவட்டமாக்கி கொடுங்க. இன்னொரு கோரிக்கை, எங்க அரசு மருத்துவமனைய தரம் உயர்த்தி கொடுங்க. விருத்தாச்சலத்தை சுத்தி இருக்கிற மக்களுக்கு ஒரே ஹாஸ்பிட்டல். நைட்டுல டாக்டர் இருக்க மாட்டாங்க. ஆக்சிடென்ட்டோ டெலிவரியோ வந்தா டாக்டர்ஸ் எல்லாம் வந்து வெளியூருக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. பாதி பேர் போற வழியிலே இறந்து போயிடுறாங்க. அதனால நீங்க வந்து முதலமைச்சர் ஆனோனே அரசு மருத்துவமனைய தரம் உயர்த்தி கொடுக்கணும். இதான் என் கோரிக்கை.